தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூரில் பாதயாத்திரை பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்று தைப்பூச திருவிழாவிற்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருகை தரும் பாதயாத்திரை பக்தர்கள் இடையூறு இன்றி தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் திருச்செந்தூர் முருகன் கோவில் தக்கார் அருள்முருகன் ஏற்பாட்டில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி சாலையில் கோவிலுக்கு வருகை தரும் பாதயாத்திரை பக்தர்கள் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி சார்பில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் திருநெல்வேலி சாலையில் வேட்டையாடு மண்டபத்தில் திருநெல்வேலி சாலை வழியாக திருச்செந்தூர் வரும் பாதயாத்திரை பக்தர்களுக்கு குடிநீர் வசதி மற்றும் தங்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழியாக வரும் பக்தர்களுக்கு கையில் பச்சை நிற ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. அதேபோல் தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூர் வரும் பக்தர்களுக்கு கையில் மஞ்சள் வண்ண ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது. அவ்வாறு ஒட்டப்படும் ஸ்டிக்கர்கள் கடலில் நீராடும்போது கூட கீழே விழாது. கடலில் நீராடி முடித்த பிறகு அந்த பக்தர்கள் கோவிலில் தரிசனம் செய்வதற்கு சிறப்பு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தைப்பூசம் தினம் வரையிலும் இந்த திட்டம் செயல்பாட்டில் இருக்கும் என்று திருச்செந்தூர் முருகன் கோவில் தக்கார் அருள்முருகன் தெரிவித்துள்ளார்.